இன்று நாம் வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட இருக்கிறோம். நம் தேர்தல் மாவட்டத்தில் மொத்தம் இருந்த திருவள் வாக்காளர்கள் முப்பத்தி ஐந்து லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு. நம் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு முன் நமக்கு இருந்த வாக்காளர் பட்டியல். அதில் ஆண் பதினேழு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ரெண்டு, பெண் பதினெட்டு லட்சத்தி இருபதாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு, மூன்றாம் பாலி பாலினத்தவர்கள் எட்நூத்தி ஏழு. அதன்படி திருவள்ளூர் மாவட்டத்துல பூர்த்தி செய்யப்பட்டு வரப்பெற்ற வாக்காளர் வாக்காளர் படிவங்கள் இருபத்தி ஒன்பது லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்பது. இறப்பு நம்ம டெத்துன்னு நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணது ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி இருபது. அதே மாதிரி பர்மனன்ட்லி ஷிஃப்டட் அண்ட் டெம்பரரி ஷிஃப்டட்னு சொல்கிறோம். ஸோ அவங்க அந்த இப்போ அந்த ஒரு வாக்கு வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டில் வந்து அவங்க வந்து அந்த வீடுகளில் இல்லாமல் இருந்தாங்க. அவங்க அந்த அந்த வீட்டிலேருந்து காலி பண்ணி ரொம்ப நாளுக்கு முன்னாடி போனாம அந்த மாதிரி பெர்மனன்ட் ஷிஃப்டட் அப்படிங்கிற ஒரு கேட்டகிரி. அந்த கேட்டகிரியில நாலு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நூத்தி இருபது நபர்கள் வந்து நம்ம மாவட்டத்தில் இருக்கிறாங்க. அதே மாதிரி இரட்டை பதிவு, இரட்டை பதிவுனா அவங்க வந்து இங்கேயும் ரோல்லையே ரெண்டு தடவை ரெண்டு தடவை அவங்க பேர் வந்திருக்கு. நம்ம தொகுதியில வந்திருக்கலாம், நம்ம மாவட்டத்துல வந்திருக்கலாம், இல்ல பிற மாவட்டங்கள்லையும் அது இருக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு இருபதாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஏழு. இதன்படி இன்று வெளியிடப்படும் இந்த வரைவு வாக்காளர் பட்டியலின்படி நம்முடைய வாக்காளர்கள் வாக்காளர் எண்ணிக்கை வந்து இருபத்தி ஒன்பது லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்பது. இது வந்து வரைவு வாக்காளர் பட்டியல். இந்த வரைவு வாக்காளர் பட்டியலுக்கு அப்புறம் நம்ம வந்து இன்னையில இருந்தே உரிமை கோரல்கள் மற்றும் மறுப்புரைகள், கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் பீரியட் அப்படின்னு சொல்றோம். அந்த பீரியட் வந்து இன்னையில இருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த பீரியட் எதுக்கு அப்படின்னா, நம்ம வந்து புதுசா இப்ப ஏதாவது ஒரு வாக்காளர்கள் வந்து விடுபட்டிருக்காங்க, எங்க பேர் விடுபட்டிருக்கு அப்படின்னு வந்து ஆஹ் ஆஹ் சொல்றாங்க அப்படின்னா அவங்க உடனே வந்து இந்த ஃபார்ம் சிக்ஸை வந்து நம்முடைய வாக்காளர் பதிவு அலுவலர்கள் அலுவலகத்துல, நம்முடைய வட்டாட்சியர் அலுவலகத்துல, உதவி வாக்காளர் பதிவு அலுவலகத்துல, இந்த அலுவலகத்துல கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம ஆன்லைன்ல E C I dot G O V dot in இதுலையும் வந்து நம்ம வந்து பதிவு பண்ணலாம். அது பதிவு பண்ணிட்டோம்னா அதை திருப்பி வெரிஃபை பண்ணி அந்த வாக்காளர் வந்து சட்டப்படி அவங்க வந்து அந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற தகுதியுள்ள நபராக இருந்தால் உடனே வந்து நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். அதே மாதிரி நம்ம வந்து இப்போ பதினெட்டு வயசு பூர்த்தி அடைந்த நபர்கள், போன வருடம் ஒரு பூர்த்தி அடைந்து வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாத நபர்கள் எல்லாத்துக்கும் நம்ம ஃபார்ம் சிக்ஸ் ஆல்ரெடி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம நிறையா கல்லூரிகளில், முக்கியமாக நம்ம கல்லூரி மாணவ மாணவியர்களை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஏன்னா பதினெட்டு வயது நிரம்பிய வாக்காளர் வயதினர் அனைவரும் நம்ம வாக்காளர் பட்டியலில் இடம்பெறணும் அப்படிங்கிறது நம்முடைய தேர்தல் ஆணையத்தின் மிக முக்கியமான ஒரு நோக்கம். உரிமை கோரல்கள் மற்றும் மறுப்புரைகள் வந்து பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னையிலிருந்து பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஒரு மாத காலத்திற்கு இந்த கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் பீரியட் இருக்கும். இந்த பீரியட்ல அந்தந்த நபர்கள் வந்து அவங்களோட பேரை ஆட் பண்ணலாம். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்களும் நீங்களும் ஃபிஃப்டி ஃபார்ம்ஸ் வந்து ஒரு நாளைக்கு கொடுக்கறதுக்கான ப்ரொவிஷன்ஸும் இருக்குது. ஃபார்ம் சிக்ஸ் புதுசாக சில ஏரியாஸ் ஃபார்ம் ஆயிருக்கும், வேறு இடங்கள்ல நீங்கள் வந்திருப்பாங்க, அவங்களுக்குலாம் இங்கே நம்ம ஃபார்ம் சிக்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கலாம். இதெல்லாம் கலந்து இதெல்லாம் வந்து நம்ம கன்சிடர் பண்ணி இந்த கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் பீரியட்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கு நம்ம வெளியிடணும் அப்படின்ட்டு நம்முடைய தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம் வந்து நம்மளுக்கு கட்டளை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதன்படி திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த பணி வந்து வரை வரைவு வாக்காளர் பட்டியலுக்கான பணி அனைத்து அலுவலர்கள், அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள், நம்முடைய பத்திரிகை நண்பர்கள், ஊடகத்துறை நண்பர்கள், உங்கள் அனைவரோட ஒத்துழைப்போடு மிக சிறப்பாக நடந்துச்சு. அதே மாதிரி இந்த மறுப்புரைகள் மற்றும் தெளிவுரைகள் கான பீரியட்லையும் உங்களோட அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள் உங்களோட ஒத்துழைப்பு வேணும். ஏன்னா எங்கெங்கெல்லாம் புதுசாக வாக்காளர்கள் வராங்க அவங்கள ஆட் பண்ணணும். விடுபட்ட வாக்காளர்கள் யாராவது இருந்தால் அவங்கள உடனே ஆட் பண்ணுறதுக்கான அனைத்து பணிகளையும் நம்ம மேற்கொள்ள போகிறோம். நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்க மாதிரி மேலும் இந்த ஒரு மாத இரண்டு மாத காலத்திற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை நீங்கள் அனைவரும் தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அப்படி ஒரு கான்செப்டே இல்லை. பழைய தேதி பழைய தேதியில டீட்டெயில் இல்லாத நபர்களும் இந்த லிஸ்ட்ல இருக்காங்க. பழைய தேதிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அது வந்து நோ மேப்பிங் கேட்டகரி. நீங்க என் பேர் கூட பழைய தேதியில என்னோட அப்பா பேரோ அம்மா பேரோ கண்டுபிடிக்க முடியாம இருந்திருக்கலாம். பட் அதெல்லாம் நம்ம எதையுமே நீக்கல. நம்ம நீக்கினது எல்லாமே ஒன்னு டெத்து, இன்னொன்னு அந்த வீடுகள்ல போய் பார்க்கும்போது அந்த வீடுகள்ல ஃபார்மே கொடுக்க முடியல, அவங்க அந்த வீட்டிலே இல்லை. இது முக்கியமா நகர்ப்புற தொகுதிகளில் தான் அதிகம். நீங்க பாத்தீங்கன்னா மதுரவாயில் அண்ட் மாதவரத்துல தான் அதிகமான நபர்கள். ஏன்னா அங்க அர்பனைஸ்டு கான்ஸ்டுவன்சிஸ் நிறைய பேர் வாடகை வீட்டுல இருந்தாங்க. ஸோ அவங்க யாருமே இப்ப அந்த வீட்டுக்கு போனா அந்த பேர்ல எந்த நபர்களுமே இல்லை. அந்த மாதிரி நபர்கள் தான் நீக்கிருக்கோம். இந்த நோ மேப்பிங் கேசஸ் நம்ம எதுவுமே நீக்கல.
இந்த ஆறு லட்சம் பேர் இதுக்கு முன்னாடி இந்த வீடு மாறினவங்க, டெத் ஆனவங்க, இவங்க எல்லாம் என்ட்ரி பண்ணாதனால இப்போ நம்ம ஓட்டு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் பர்சன்டேஜ் எல்லாம் வந்து இவ்வளோ கம்மியா இருக்குன்ற மாதிரி ஒரு தகவல் இல்லையா? இதெல்லாம் முதலே பண்ணியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது.
அதுக்கு தான் இப்ப பண்றோம். ம்.